வணக்கம் நண்பர்களே. Ahmadabad விமான விபத்து தொடர்பாக நிறைய கருத்துருக்களும் யூகங்களும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. இப்படி நடந்திருக்குமா, அப்படி நடந்திருக்குமா, அது காரணமாக இருக்குமா, இது காரணமாக இருக்குமா என்கின்ற வகையில் நிறைய கருத்துக்கள் விமானத்துறையில் இருக்கின்ற வல்லுநர்கள் அல்லது வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் என்று நிறைய பேர் நிறைய கருத்துக்களை இணையமெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, Boing நிறுவனத்துடைய சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்ட ஒரு விமானம் 737 MAX 8 அப்படிங்கிற ஒரு விமானம், அதில் இருக்கின்ற AOA sensor, angle of attack சென்சாரால மேனுவரிங் கேரக்டரிஸ்டிக்ஸ் அக்மெண்டேஷன் சிஸ்டம் என்று அழைக்கப்படுகின்ற MCAS என்கின்ற அதிநவீன தானியங்கி தொழில்நுட்பத்தின் காரணமாக எத்தியோப்பியன் ஏரும் இந்தோனேஷியன் ஏரும், இந்தோனேஷியாவின் லயன் ஏரும் தலைகீழாக நோஸ் டைவ் அடிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மூக்கு நேராக கீழே போய் தரையில முட்டி எல்லாம் இறந்து போனார்கள். அடுத்தடுத்து நிகழ்ந்த சம்பவங்கள். அந்த விபத்தினை ஆராய்ந்தவர்கள் அந்த சென்சார் தான் பிரச்சனை, அந்த விமான பிரச்சனை, இந்த விமானத்தை சேவையிலிருந்து நிறுத்திவிட்டார்கள் என்பது கடந்த கால வரலாறு. சரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சென்சார் பிரச்சனை காரணமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனால் இந்த விமானத்தில் Boing 787 Dreamlinerல அந்த மாதிரியான எந்த விதமான சென்சாரும் கிடையாது. இது அதைவிட மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட ஒரு விமானமாக இருக்கிறது. அப்படி என்றால் நோஸ்வீல் டைவுக்கு வாய்ப்பில்லை. நோஸ்வீல் டைவும் அது அடிக்கலை. அந்த விமானம் பார்க்கும்போது போனீங்கன்னா மேலே போகின்ற விமானம் அப்படியே தான் கீழே இறங்குகிறது. இதில் இன்னொரு யூகங்கள் எழுப்பப்படுகின்றன. விமானத்துடைய டேக் ஆஃப் வெயிட்னு ஒன்று இருக்குது, அதில் மேக்ஸிமம் லோடு எவ்வளோ பண்ணணும்னு ஒன்று இருக்குது. அது அதிகமாக ஏற்றப்பட்டதுனால த்ரஸ்ட் கிடைக்காம பவர் கிடைக்காம விமானம் விழுந்து விட்டதா என்கின்ற ஒரு கோணமும் இருக்கிறது. விமானத்துடைய பேலன்ஸ், வெயிட் பேலன்ஸ், விமானத்துடைய கிராவிட்டி சரியாக மெயின்டைன் பண்ணாதனால விழுந்து விட்டதா என்கின்ற ஒரு கோணமும் இருக்கிறது. அதை விட மிக முக்கியமான ஒன்று இருக்கிறது. லேண்டிங் கியர்களை உள்ளே இழுப்பதற்கு முடியாத சக்கரங்களை உள்ளே இழுப்பதற்கு முன்னாகவே விமானி இயல்பான நிலைக்கு ஃப்ளாப்புகள் கொண்டு வந்துட்டாரு, அதன் காரணமாக விமானம் மேலெழுந்து பறக்க முடியாமல் விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு யூகங்களையும் வைக்கிறார்கள். ஏன்னா விமானம் விழும்பொழுது பார்த்தோம்னா ரெக்கையில் இருக்கின்ற ஃப்ளாப்புகள் நேராகத்தான் இருக்கின்றன. அது காரணமாக அவர்கள் அந்த ஒரு கருத்துருவாக்கத்தை கொடுக்கிறார்கள். எந்த ஒரு அனுபவமிக்க விமானியும் லேண்டிங் கியரை உள்ளே இழுப்பதற்கு முன்னாடி ஃப்ளாப்புகளை இயல்பு நிலைக்கு கொண்டு போக மாட்டார்கள். ஃப்ளாப்புகள் விமானத்தை உயரே கொண்டு போவதற்கு பயன்படுகின்ற ஒன்று என்பது புதிதாக கற்றுக்கொள்கின்ற பயிற்சி விமானி முதற்கொண்டு அனைவருக்குமே சொல்லித்தரப்படுகின்ற ஒரு பாலப்பாடமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் அனுபவமிக்க அந்த விமானி ஃப்ளாப்புகளை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார்னு சொல்றது எந்த விதத்திலும் சரியானதாக இருக்க முடியாது. அப்படி என்றால் என்ன நடந்திருக்கும்?
கீழிறங்குகின்ற எதுவுமே மேலேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக ஃபிளாப்புகள் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்க வேண்டும். அதன் காரணமாக விமானம் மேற்கொண்டு மேலெழும்ப முடியாமல் கீழே விழுந்திருக்கும். நல்ல வேளை விமானத்தின் கருப்பு பெட்டி மிகவும் பத்திரமாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது. எல்லா விமானங்களிலும் வால் பகுதியிலும் கருப்பு பெட்டி வைக்கப்படும். அது மிகவும் பாதுகாப்பாக இருக்கும். விமானம் முற்றிலும் அழிந்தாலும் மிக அதிகமான வெப்பநிலை இருந்தாலும் அந்த கருப்பு பெட்டி என்பது பாதிக்கப்படாது. அதில் இருக்கின்ற ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர்ஸு, காக்பீட்டில் லாஸ்ட் டைம் அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கிறதெல்லாம் இனி வரும் காலங்களில் நிபுணர்கள் அலசி ஆராய்ந்து என்ன காரணமாக இருக்கக்கூடும் என்பதை கண்டிப்பாக கூறிவிடுவார்கள். இந்த விமானம் கீழே விழுந்ததுக்கு மிக முக்கியமான காரணமாக அதில் ஏற்பட்டிருந்த ஏதோ ஒரு தொழில்நுட்ப கோளாறு தான் காரணமாக இருக்க முடியும். அந்த பிளாப்புகள் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டன. அதன் காரணமாக மேலிருந்து பறக்க முடியாமல் அந்த விமானம் கீழே விழுந்திருக்கிறது. விமானத்தின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிக நுட்பமாக கணிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு தான் அந்த விமானம் ஓடுதளத்திற்கே வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதிக எடை காரணமாக விழுந்துவிட்டது என்கின்ற கூற்றை நம்மால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. ஏன்னாக்க அந்த விமானம் கிளம்பும்போது எல்லாவற்றையுமே பார்த்துவிட்டு தான் எடுத்திருப்பார்கள். மிக அதிகமான எடை இருக்கிறது என்றால் அதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதை கண்டிப்பாக செய்திருப்பார்கள். இந்த விமான விபத்து துரதிருஷ்டவசமான ஒன்று என்பதுதான் உண்மை. இந்த Dreamliner விமானம் மிக நீண்ட தூர பயணங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட ஒன்று என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மிகவும் சிறப்பான ஒரு விமானமாகவும் இது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடவும் கூடாது. இது ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமாக நாம் எதை பார்க்க வேண்டும் என்றால், விமானம் இங்கிருந்து இங்கிலாந்துக்கு கிளம்புகிறது, இடை நிற்காத ஒரு விமானமாக இருக்கிறது. எனவே அதில் முழுமையான அளவிற்கு எரிபொருள் நிரப்பி இருப்பார்கள். அந்த எரிபொருள் தான் மிகப்பெரிய இந்த வெடிப்பிற்கு காரணமாகவும் அமைந்தது என்றால் மாற்று கருத்துக்கள் கிடையாது. நீண்ட தூர பயணங்களுக்கு என்று வடிவமைத்த Dreamliner விமானங்களில் மேலெழும்புகின்ற நேரத்தில் மிக அதிக அளவிலான எரிபொருள் தான் இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த விமானம் என்றல்ல, எல்லா விமானங்களிலுமே மேலெழும்பும் பொழுது மிக அதிக அளவிலான எரிபொருள்கள் இருக்கும். இறங்கும் பொழுது எரிபொருள்கள் குறைவாக இருக்கும். அதை டேக் ஆஃப் வெயிட், லேண்டிங் வெயிட்லாம் சொல்லுவாங்க. மேலெழும்புகின்ற எடை கீழே இறங்கும் போது கண்டிப்பாக இருக்காது. துரதிருஷ்டவசமாக நடந்துவிட்ட இந்த மாபெரும் துயர சம்பவத்தை இனி வரும் நாட்களில் மிக கவனமாக அலசி ஆராய்ந்து ஒரு மிகச் சரியான தீர்வினை கொடுப்பார்கள் என்று நாம் நம்புவோமாக. எது எப்படி ஆயினும் இந்த விபத்தில் கண்டிப்பாக மனித தவறுகள் 100க்கு 99.9% இல்லை என்பதுதான் உண்மை. நிபுணர்கள் இந்த விபத்தினை குறித்து ஆராய்ந்து பிளாக் பாக்ஸில் இருக்கிற டேட்டா ரெக்கார்டரு, காக்பிட் வாய்ஸை எல்லாம் பார்த்து என்ன நடந்திருக்கும் என்பதை கண்டிப்பாக வெளி உலகிற்கு சொல்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் ஒருமுறை விமான விபத்தில் இறந்த அனைவருக்கும் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.